விருச்சிக ராசி நேயர்களே, உங்கள் ராசியை ஆராய்ந்து பார்க்கின்ற பொழுது மாத தொடக்கத்திலே உங்கள் ராசியை உச்சம் பெற்ற குரு பார்க்கிறார். குரு பார்க்க கோடி நன்மை என்பதற்கேற்ப தொட்டது தொடங்கும். வெற்றி கனியை எட்டி பிடிப்பீர்கள். உங்கள் ராசிக்கு 7க்கும் 12க்கும் அதிபதியானவர் சுக்கிர பகவான். அவர் உங்கள் ராசியிலே சஞ்சரிக்கின்ற நேரம் ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை உண்டு. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நல்ல பொறுப்புகளும் பதவிகளும் கிடைக்கும். அரசு அனுகூலம் உண்டு. வியாபாரத்தில் வாடிக்கையாளர் எண்ணிக்கை அதிகரிக்கும். வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைப்பீர்கள். நண்பர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். பழைய வாகனங்களை கொடுத்துவிட்டு புதிய வாகனங்களை வாங்கும் எண்ணம் மேலோங்கும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு மேலிடத்தில் நல்ல பெயர் கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழிலில் கூடுதல் லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர், உயர் பதவிகள் தேடி வரும். பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களின் ஆதரவு மாணவ மாணவிகளுக்கு உண்டு. குடும்ப முன்னேற்றத்திற்கு பெண்கள் உறுதுணையாக இருப்பார்கள். கல்யாண கனவுகள் நனவாகும். இம்மாதம் சூரியன் வழிபாடு சிறப்பை தரும்.